பரலோகப் பிதாவே, நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மிடம் வருகின்றேன். உயிரின் அருமையான வரப்பிரசாதத்திற்கும் ஒவ்வொரு காலை புதியதாகும் உமது கிருபைக்கும் உம்மை துதியுகிறேன். என் சிந்தனையும் இருதயமும் பாவங்களிலும் கவலைகளிலும் இருந்து சுத்தமாகச் செய்து உமது சமாதானத்தால் நிரப்பும். உமது சந்நிதியின் வெளிச்சத்தில் தினமும் நடக்கவும், உமது பரிபூரண சித்தத்தின்மேல் முழுமையாக நம்பிக்கையாயிருக்கவும் எனக்குப் புகட்டும். கத்தரே இயேசுகிறிஸ்துவே, நீயே என் இரட்சகரும் மீட்பருமாய் எனக்காக உன் ஜீவனை அர்ப்பணித்தாய். உமது கிருபையால் என்னை மூடிப் பாதுகாப்பால் என்னைச் சூழும். ஒவ்வொரு தீர்மானத்துக்கும் ஞானம், ஒவ்வொரு சோதனைக்கும் வலிமை, என்னைச் சுற்றியுள்ளவர்களுக்கான அன்பினால் நிறைந்த இருதயம் அருளும். என் வார்த்தைகளும் கிரியைகளும் உமது சுபாவத்தை பிரதிபலித்து உமது நாமத்திற்கு மகிமை சேர்க்கச் செய்வனாக. பரிசுத்த ஆவியே, என்னுள் வாசமிருந்து என் ஒவ்வொரு அடியையும் நடத்தும். சோதனைக் காலங்களில் பொறுமை, சேவையில் ஆனந்தம், உமது சத்தியத்தை பகிரத் துணிவு எனக்கு தந்து அருளும். உமது சந்நிதி என் வீட்டிலும், என் வேலையிலும், என் உறவுகளிலும் சமாதானத்தை உண்டாக்கி, என் வாழ்க்கை உமது ராஜ்யத்திற்கு பெருகிய கனிகளை தரச் செய்வதாக. சர்வ வல்லமையுள்ள தேவனே, என் கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் உமது கைகளில் ஒப்புக் கொடுக்கிறேன். உமது வல்லமைமிகு கரங்களை நீட்டி என் வாழ்நாள் ஒவ்வொரு நாளையும் காலை உதயம் முதல் மாலை அஸ்தமனம் வரை ஆசீர்வதியுங்கள். என் குடும்பத்தினர் மேலும், நண்பர்கள் மேலும், நான் சந்திக்கும் எல்லோர் மேலும் உமது கிருபையைச் சிந்தி, என் வாழ்வியல் வழியாக எப்போதும் உமது மகிமை ஒளிரச் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மகத்தான நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.